அழுதெல்லாம் நடிச்சிருக்க அப்படிங்கும் போது ரொம்ப, ஐ மீன் அது பார்க்கும்போதே ஃபீல் ஸோ குட், நல்லா நடிக்கிறான் அவன் அப்படின்ற மாதிரி இருந்தது. And once again Arulanand sir, thank you so much for everything sir. Joe டீம்ல இருந்து நிறைய பேர் நிறைய நல்ல இடங்கள்ல நிறைய ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். எங்க எல்லாருக்குமே அந்த ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணும்போது எங்க எல்லாருக்குமே நாங்கள் எல்லாரும் சொன்னது அதுதான் சார், இந்த படம் எங்க எல்லாருக்குமே நம்ம எல்லாருக்குமே ஒரு அட்ரஸா இருக்கும் சார் அப்படின்னு சொன்னோம். அதை முழுசா நம்பினாரு. இப்போ அந்த படத்துல இருந்து அது ஒவ்வொருத்தரும் என்னென்ன பண்றாங்கன்றது அந்தந்த படத்துல தெரிஞ்சா போதும். எல்லாருமே நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்துக்குமே அடித்தளம் நீங்க கொடுத்தது, அருளானந்த் சார் கொடுத்தது. ஸோ அந்த நன்றி என்னைக்குமே இருக்கும். Thank you so much once again sir. So எங்க எல்லாருக்கும் பண்ணதை நம்ம பையனுக்கு எப்படி விட்டுருவீங்க அப்படின்றத நாங்கள் எல்லாருமே பேசிட்டு இருந்தது. ஸோ கோழிப்பண்ணை செல்லதுரைக்கு அதே ஆரம்ப காலத்துல இந்த மீன் இந்த ஃப்ரம் the first day அந்த பவுண்ட் அவர் கைக்கு வந்ததுல இருந்து அந்த முழு படத்தையும் உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி எடுங்கன்றது ப்ரொடியூசர் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் அதை கரெக்டாக செய்யறது அருளானந்த் சார் தான். ஸோ அவர் அந்த படத்துல என்ன தேவையோ அது எல்லாத்தையுமே கொடுத்துருப்பீங்க அப்படின்றது தெரியுது. ஆக்சுவலாக நான் இன்னும் பார்க்கல சார், கண்டிப்பாக நல்லா வந்திருக்கும் அப்படின்றது தெரியுது. ஸோ பார்த்ததுல அந்த பொன்னான பொட்ட புள்ள சாங் வந்து ரொம்ப ரொம்ப எமோஷ்னலி ஹிட் பண்ணுது. ஸோ தங்கச்சிகளுக்கு அண்ணனா இருக்க எல்லாருக்குமே ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட்டாக இருக்கும்னு நான் நம்புறேன். சீனு ராமசாமி சார் மண்மனம் மாறாமல் அந்த மண்மனத்தை திரையிலிருந்து நம்மளோட நம்மளோட மனசுக்கு நேராக கொண்டு போகக்கூடிய நல்ல டைரக்டர்ல மிக முக்கியமான டைரக்டர் சீனு ராமசாமி சார். அவர் மூலியமா ஏகன் வந்து ஹீரோவா லான்ச் ஆகிறது நினைக்கும் போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ இன்னொரு மண்மனம் மாறாத ஒரு தமிழ் திரைப்படம் பார்க்கறதுக்கு நாங்கெல்லாம் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஜோ எப்படி எல்லார்ட்டையும் கொண்டு போய் ரொம்ப அழகா சேர்த்தீங்களோ, ஐ மீன் ஜோல நிறைய ப்ரொமோஷனல் ஆக்டிவிட்டிஸ் பண்ணோம். பட் அது எல்லாத்தையும் தாண்டி அது எல்லாமே தெரியப்படுத்தினது பிரசன்ட் மீடியா தான். ஸோ இந்த படத்துக்கும் அந்த சப்போர்ட் நீங்கள் தருவீங்க அப்படின்னு நாங்கள் முழுசாக நம்புகிறோம். அதுக்கு முன்னராகவே ஒரு நன்றி இப்பயே சொல்லி வச்சுக்கிறோம் நாங்கள் எங்கள் சைட்ல இருந்து. Okay, and Egan all the very best. Brigida, Sathya, Yogi Babu அண்ணன் எல்லாருக்குமே என்னோட வாழ்த்துக்கள். Once again Sakthi film factory and Sakthi அண்ணன், சக்தி அண்ணன் தொடர படம் எல்லாமே மக்கள்கிட்ட கண்டிப்பாக போய் சேர்ந்துரும் அப்படின்ற நம்பிக்கையே மிகப்பெரிய அடித்தளம் இந்த படத்துக்கு. இந்த படத்தையும் கரெக்டாக கொண்டு போய் சேர்த்துருவீங்க அப்படின்றத நம்புறேன் நான். நன்றி ஒன்ஸ் அகைன் அண்ணன். All the best. Producer Matthew அவர்களுக்கு நன்றி. ஸோ அவரு அவர் ஹீரோவா அவர் வந்து உடம்புலாம் குறைக்கிறாரு. போன ஜோ படத்தோட ப்ரெஸ் மீட்ல பார்த்துருந்தீங்கன்னா அவர் வேற மாதிரி இருந்தாரு. இப்போ என்னடா சிக்ஸ் பேக்லாம் வச்சுட்டு வந்திருக்கிறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, நான் அந்த மாதிரிலாம் பண்ணணுமோ அப்படின்னு சொல்லிட்டு.
அண்ணா ஸ்மார்ட்டாக இருக்கீங்க.
ஓகே ஓகே தம்பி, இப்படி அடுத்த படம் ஹீரோவா நீங்களா?
இல்லை இல்லைண்ணே, எங்கள் வீட்டு ஹீரோ இனிமே எல்லாரோட ஹீரோ ஏகன் தானே.
ஆஹா சார், ஓகே பார்த்து தம்பி. Okay, all the very best Egan and Kozhipannai Chelladurai டீமுக்கு என்னோட வாழ்த்துக்கள். அருளானந்த் சாருக்கு ஒன்ஸ் அகைன் நன்றிகள். Thank you sir, thank you so much.
Thank you, thank you, thank you.